அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நபியவர்களின் மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நம் நபி முஹம்மது அவர்கள் கூறிய மருத்துவத்தில் வாழ்க்கையின் முழு நன்மையும் மறைந்திருக்கிறது. இதோ நபி மருத்துவத்தின் பத்து அற்புத நன்மைகள். ஒன்று, தூய்மை ஆரோக்கியத்தின் அடிப்படை. நபி அவர்கள் கூறினார்கள், தூய்மை என்பது ஈமானின் பாதி. தூய்மை உடலையும் மனத்தையும் ஆரோக்கியமாக வைக்கும். இரண்டு, மிதமான உணவு பழக்கம். வயிற்றை நிரப்பாமல் உண்பது நபியின் வழி. இதனால் செரிமானம் சீராகும், நோய்கள் தடுக்கப்படும். மூன்று, தேன் இயற்கை வைத்தியம். குரானில் அல்லாஹ் கூறுகிறார், தேன் மனிதருக்கு வைத்தியம். தொண்டை, குடல், தோல் அனைத்திற்கும் நன்மை. நான்கு, கருஞ்சீரகம் மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் வைத்தியம். ஐந்து, அஜ்வா பேரிச்சம் பாதுகாப்பின் பழம். ஏழு, பேரிச்சம் பழம் தினமும் சாப்பிட்டால் விஷமும் மந்திரமும் தீங்கிழைக்காது. ஆறு, தண்ணீர் மிதமாக குடி. நபி அவர்கள் மூன்று மூச்சுகளில் தண்ணீர் குடித்தார்கள். இதனால் உடல் சீராக இருக்கும். ஏழு, உடற்பயிற்சி சுன்னா வழி. உவில் எய்த்துதல், நீந்துதல், குதிரை ஓட்டுதல் ஆரோக்கியம் தரும் வழிகள். எட்டு, துஆ ஆன்மாவின் வைத்தியம். நோய்க்கும் சிகிச்சைக்கும் அல்லாஹ்விடம் துஆ செய்தால் மன அமைதி கிடைக்கும். ஒன்பது, நம்பிக்கை மனநலம். அல்லாஹ்வை நம்புவது தன்னம்பிக்கையை வளர்க்கும். சுன்னா வாழ்க்கை முழுமையான ஆரோக்கியம். நபி வழி பின்பற்றினால் உடலும் ஆன்மாவும் சுத்தமாகும்.